அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட கிருபை கொண்டு நேற்று நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்லமா. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? சொல்லி தரட்டுமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغلب على غلب وللكافرين عذاب முஹீன். கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க குரல் இன்ஷா அல்லாஹ். அது இப்போ நம்ம வந்து சட்டங்கள் பார்த்துடலாமா? பிஸ மஷ்தரவ் பிஹி, இங்கே நம்ம வந்து மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அன்ஃபுஸஹும், இங்கே நமக்கு வந்து இஹ்ஃபார் சட்டம் வருதாமா. ஐ யக்ஃபுரு, இங்கே நமக்கு இத்காம் பில்குன்னாவுடைய சட்டம் வருது. பிமா அன்ஸலல்லாஹு பக்யன் ஐ யுனஸ்ஸில், பிமா மூணு அலிஃபுக்கு நீட்டணுமா. அன்ஸலல்லாஹு, இங்கே நம்ம நூனை சாக்கின குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே நமக்கு இஹ்ஃபாவோட சட்டம் வருதுமா. அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஜபர் வந்தனால நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தையை வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும்னு நினச்சேன். என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஆயத்தையும் ஓதி காமிச்சிட்டு அதில் உள்ள சட்டங்கள்லாம் சொல்லித்தரோம் இல்லையா? இந்த மாதிரி சொல்லித்தரலாமா, இல்லைன்னா ஒரு ஆயத்தை முழுமையாக ஓதி முடிச்சுட்டு அடுத்த ஆயத்து அடுத்த ஆயத்து, அதாவது சட்டங்கள் எதுவுமே சொல்லாமல் சொல்லித்தரலாமா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? பகயன் ஐ யுனஸில், இங்கே நமக்கு இல்ஹார் இஹ்ஃபார் சட்டம் வருதுமா. இங்கே பகயன் இல்ஹார் சட்டம் வருது. ஐ யுனஸில, அது நமக்கு எதுகாம் பில்குன்னாவுடைய சட்டம் வருது. சரிங்களாம்மா? அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வந்து ஜபர் வந்துச்சுனாக்கா இல்லை பேஷ் வந்துச்சுனாக்கா நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணுமா. அப்போது ஐ யுனஸில் அவ்வாஹு அப்படின்னு சொல்லணும். மன் ஃபலிஹி, மீ மீ நூனை சாக்கின் கருதா ஃபா வந்துருக்காமா, ஃபா இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினை குன்னா செஞ்சு வந்துடணும். மன் ஃபலிஹி அலா மன் யஷாஉ மின் இபாதிஹி, இங்கே நம்ம வந்து குன்னா செஞ்சுட்டு அலா மை, இங்கே நம்ம இதாகம் பில் குன்னா செய்யணும். யஷா உ ஷீனுக்கு மேலே வந்து பெரிய மத்து இருக்கிறனால பெரிய மத்தை 5 அலிஃபுக்கு நீட்டி ஓதணும். மின் இபாதிஹி இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருதுமா. நூனே சாக்கின் அடுத்ததான் ஐன் வந்துருக்கா, ஐன் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஃபபாஉ பிகலபின் அலா கலப். ஃபபாஉ இங்கே நம்ம என்ன செய்யணும்? 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். பிகலபின் இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருதாமா. ஏன்னா தன்வீனுடைய குறியீடு தான் ஐன் வந்துருக்கு, ஐன் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பிகலபின் இந்த பா தன்வீனை வந்து நம்ம வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். பிகலபின் அலா கலப். நிப்பாட்டும் போது பாக்கு கீழே இருக்கல தோஜேரு, அந்த தோஜேரை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாமா? அப்போ என்ன செய்யணும்? கலப் அப்படின்னு நிப்பாட்டணும். கலப் அப்படின்னு சொல்லக்கூடாது, கலப். ஏன்னா இங்கே நமக்கு கல்கலோட சட்டம் வருது. சரிங்களா? அடுத்ததா வலில் காஃபிரீன அஸாபும் முஹீன். வலில் காஃபிரீன அஸாபும், இங்கே நமக்கு இதகாம் பில்குன்னாவுடைய சட்டம் வருது. அஸாபும் முஹீன். அப்போ நம்ம இங்கே நம்ம என்ன செய்யணும்? இதகாம் பில்குன்னாவோட சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். முஹீன் நூனுக்கு மேலே வந்து தோ பேஷ் இருக்காமா, தோ பேஷை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ مُصَدِّقًا لِمَا مَعَهُمْ قُلْ فَلِمَ تَقْتُلُونَ أَنْبِيَاءَ اللَّهِ مِنْ قَبْلُ إِن كُنتُم مُّؤْمِنِينَ. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோமா? இந்த ஆயத்தின் சட்டங்கள் சொல்லித்தரமா. இப்போது இங்கே வ இதா கீல லஹும், இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம் வருது. ஏன்னா மீமே சாக்கின்ங்கிறது அலீஃப் வந்திருக்கு. மீமே சாக்கின் சட்டத்தில் மீம் பா, அதாவது சுக்குன் பெற்ற மீமுக்கு அடுத்ததாக உள்ள எழுத்துல பா மீம் இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர வேற எந்த எழுத்துக்கள் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? அங்கே மீமை சாக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். இதுதான் சட்டம். அப்போது லஹும் ஆமீனு அப்படின்னு ஓதணும். சரிங்களாமா? பிமா இங்கே நம்ம 3 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும் மீமை. ஏன்னா மீமுக்கு மேலே சின்ன மத்து இருக்குது. எப்படி 3 அலிஃபு நீட்டுறது தெரியுமா? எப்படின்னு சொல்லி தட்டுமாமா அவருக்கு? இப்போ நம்ம வந்து விரல்களை இப்படி மூடி வச்சுக்கணும். சரிங்களா? பி மா மா சொல்லும்போது பி மா அப்படின்னு 3 அலிஃபுக்கு விடணும். பி மா அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இதுதான் வந்து அந்த மத்துடைய எழுத்துக்களை நீட்டுறதுக்கான விவரம். 3 அலிஃபுன்னா 3 அலிஃபுக்கு, 5 அலிஃபுன்னா 5 விரல் விடணும். அப்போது பி மா அன்ஸலல்லாஹு காலு. இங்கே நமக்கு நூனே சாக்கினுக்கு அடுத்ததான் ஜா வந்திருக்கு. ஜா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போது நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது அன்ஸலல்லாஹு, அவ்வாங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்துச்சுனாக்கா அவ்வாங்கிற வார்த்தையை வாய் நிறைய காற்று வச்சு நம்ம சொல்லணும். அப்போது பிமா அன்ஸலல்லாஹு காலு நு'மினு பிமா உன்சில. இங்கே நமக்கு இஹ்ஃபாவோட சட்டம் வருதுமா. அலைனா வயக்ஃபுரூன பிமா வராஅஹு வஹுவல் ஹக். நம்ம இங்கே நிப்பாட்டுறோம், மூச்சு வாங்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும் இந்த இடத்துல. சரிங்களாம்மா? எக்ஃபுரூன பிமா வராஅஹு. இங்கே நம்ம 5 அலிஃபுக்கு நீட்டி வஹுவல் ஹக் நம்ம நிப்பாட்டுறோமா? நிப்பாட்டிட்டு அடுத்து நம்ம ஓதும்போது நம்ம திருப்பி ஓதும்போது வஹுவல் ஹக்கு அப்படின்னு சேர்த்து ஓதி வஹுவல் ஹக்கு முஸ்வத்திகல் லிமா மஅஹும் அப்படின்னு ஓதணும். சரிங்களாம்மா? முஸ்வத்திகல் நமக்கு இங்கே தன்வீனுடைய குறியீடு கிடைத்ததா லாம் வந்து இருக்கா? லாம் வந்து இதகம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். முஸ்வத்திகல் லிமா மஅஹும். நிப்பாட்டும் போது மீமுக்கு மேல உள்ள சுக்குன்னு அப்படியே வச்சு நம்ம அப்படியே நிப்பாட்ட வேண்டியதுதான். இதுதான் சட்டம். சரிங்களாம்மா? குல் ஃபலிம தக்துலூன அம்பியா அல்லாஹி மன் கப்லு இன் குன்தும் முஃமினீன். முஸ்வத்திகல் லிமா மஅஹும்ல சொல்லி கொடுத்தேன்னா அடுத்ததா குல் ஃபலிம தக்துலூன. தக்துலூன அப்படிங்கிறதுல காஃபுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்களா? காஃப் வந்து கல்கலாவுடைய சட்டம், கல்கலாவுடைய எழுத்து. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? கல்கலாவோட சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அதாவது அசைச்சி ஓதணும். சுக்குன்னு பெற்ற காஃப் வந்துச்சுன்னா அசைச்சி ஓதணும். அடுத்ததான் அம்பியா சுக்குன் பெற்ற நூலுக்கு அடுத்ததா பா வந்திருக்காமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? சுக்குன் பெற்ற நூனை மீமா மாற்றி உச்சரிக்கணும். இது வந்து எக்கோலா அப்படி சட்டம் வருதா? அம்பியா அவ்வாஹி மன் கபலு. அவ்வாங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாங்கிற வார்த்தையை நம்ம நல்லா வாய் நிறைய காத்து வச்சு உச்சரிக்கணும். அம்பியா அவ்வாஹி மன் கபலு. இங்கே நூனே சாக்கின் இருக்காமா, அதுக்குதான் காஃப் வந்து இருக்கா. காஃப் வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ம அப்படின்னு நம்ம குன்னா செஞ்சு வரணும். கபலு என் குந்தும் முஃமினீன். இங்கே நம்ம இஹ்ஃபா செய்யணும், இங்கே இஹ்ஃபா செய்யணும், இங்கே நம்ம வந்து இதகாமே சபவி செய்யணும். ஏன்னா சுக்குன் பேரு மீமுக்கு அடுத்து தான் மீம் வந்துருக்கு. அப்போ நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்?
அது என்ன வாயில
இதகாமே சபவி செய்யணும். முஃமினீன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டலாம் அந்த இடத்துல. சரிங்களாம்மா?
9 மணிக்கு உடம்பு போடல. 9 மணி.
இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு அடுத்த ஆயத்துக்கள் சொல்லித்தரேன். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில், ஒரு ஒரு ஆயத்துக்கும் சட்டங்கள் சொல்லித்தரலாமா, இல்லை ஆயத்துக்கள் மட்டும் சொல்லி கொடுத்தா போதுமா அப்படிங்கிற விஷயத்த எனக்கு இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கொஞ்சம் பாலை காய்ச்சி
அடுத்ததாக வந்து 7th பேட்சுக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சுமா. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
நான் இருக்கிற
இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் 2 மாதத்தில் எப்படி குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்குற குர்ஆன் ஓத சொல்லி கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி.
எங்க கும்பிட்டுவோ பெத்தா போல பெத்தா கிட்ட கும்பிட்டுமா?
சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் 1ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பெத்தா பால் குடிக்க போச்சு முடியா பால் குடிக்க போச்சு ஓத வேண்டியா பெத்தா பால் குடிக்கலாம்.
விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் வரேன், நான் வா.